வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி அப்டேட் கொக்டைல் வெயிட்டர் அல்லது வெயிட்ரஸ், அதாவது கொக்டைல் எனப்படுகின்ற கலவை மதுபானத்தை வழங்குகின்ற ஒரு வெயிட்டருக்கான வேகன்சி தான் இருக்கின்றது. ரிவர்போர்ட் டவுரைன் எனப்படுகின்ற நிறுவனத்திலே இது இருக்கின்றது, ஒன்டாரியோவிலே. ஒரு மணித்தியாலத்திற்கு பதினேழு புள்ளி இருபது டாலர் சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு பத்து தொடக்கம் இருபது மணி நேர வேலை. இது ஒரு பெர்மனன்ட் பார்ட் டைம் ஒர்க்காக இருக்கின்றது. நீங்கள் ஒழுங்கா வேலை செய்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஃபுல் டைம் ஆகும், அதை மாற்றி கொடுப்பாங்க. ஈவினிங் நைட் வீக்கெண்ட் என்று சொல்லி இந்த வேலை இருக்கின்றது. இரவு எட்டு மணியிலிருந்து விடிய கால ரெண்டரை வரைக்கும் ஒர்க் பண்ணலாம். ஸோ நாலு வேகன்சி அவைலபிளாக இருக்குது நேயர்களே. டிகிரி டிப்ளமான்னு சொல்லி எதுவுமே கேட்கல. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னாலும் ட்ரெயின் பண்ணுவாங்களாம். ஏற்கனவே சர்டிஃபிகேஷன் இருந்ததுன்னு சொன்னால் நல்லது. Smart serve, food and beverage server training போன்றவை இருந்தால் சிறப்பு என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த மதுபானங்களை கலப்பதற்கான சட்டபூர்வமான வயது வந்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் நேயர்களே. மற்றது இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேயர்களே, கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னால் அப்ளை பண்ண முடியாது. ஒர்க் பெர்மிட் இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணலாம். ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முதல் Riverport dot T A V E R N at live dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம் நேயர்களே. விரிவான விவரங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வரும், அங்கேயும் ஜாயின் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்துங்கள். நன்றி.